டாக்டர், முன்னெல்லாம் உடம்புக்கு ஏதாவது வலி வருது இல்லை நோய் வருதுன்னா டாக்டர்கிட்ட போய் மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு சூழல் இருந்தது. அடுத்த கட்டமாக இதுதான் டிசீஸ் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டெய்லி வீட்டில் இருந்து மெடிசன் எடுத்துக்கிறதுங்கிற முறைக்கு வந்திருக்கோம். இப்போ அதையும் தாண்டி ஓவர் பீட் பண்ணுற மாதிரி பாக்கெட்லேயே மெடிசன் வச்சுக்கிங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும் அப்படின்னு இந்தந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கும், நீங்கள் பாக்கெட்லேயே வச்சிங்க, உடனே போட்டுக்கலாம், உடனே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி இப்போ விளம்பரங்கள் வருது. இப்போ நாம் மருத்துவ ரீதியாக எப்படி போயிட்டுருக்கோன்னா, இப்போ ஒரு டிசீஸுக்கு ஒரு மெடிசன் பாக்கெட்டில் வச்சுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மெத்தட் வந்திருக்கு. இதுக்கு அடுத்தடுத்தது ஒவ்வொரு டிசீஸுக்கும் ஒவ்வொரு மெத்தடில் ஒவ்வொரு மெடிசன்ஸ் எல்லாம் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அடுத்தது ஒரு 10 பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு 10 பாக்கெட்லேயும் 10 விதமான மெடிசன்ஸ் வச்சுக்கிட்டு போகிற மாதிரி எதிர்காலத்தில் சூழல் மாறிக்கிட்டு இருக்குமா? எதிர்கால சமூகம் அப்படிங்கிறது மருந்தோடு தான் வாழ வேண்டுமா? இதுக்கு மாற்றாக ஆரோக்கியமாக எப்படி வாழ்வது, மருந்தே இல்லாமல் நாம் எப்படி வாழ முடியும், அதற்கான வாழ்க்கையை எப்படி தகவமைத்துக் கொள்வது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் டாக்டர்.
அதாவது இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் மெடிசனில் வந்து சில விஷயங்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. ட்ரெடிஷ்னல் மெடிக்கல் சிஸ்டத்தில் சில விஷயங்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. பட் ட்ரெடிஷ்னல் மெடிசனில் வந்து நோயிலிருந்து விலகி ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி அப்படின்றது வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க, ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ நோயிலிருந்து விலகி ஆரோக்கியமாக இருப்பது எப்படின்னு தான் மற்ற முறைகள் சொல்லுது. அலோபதி என்ன பண்ணுது, நோயோடு வாழ்வது எப்படின்னு கற்றுக் கொடுக்குது. How to live with disease, how to live with disease, நோயோடு வாழ்வது எப்படி அப்படின்றதுக்கு நமக்கு தெரியாத டெக்னிக்ஸ் எல்லாம் சொல்லி இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஹார்ட் அட்டாக் வந்துட்டா உடனே டக்குன்னு பாக்கெட்லேருந்து மாத்திரை எடுத்து வாயில் போட்டுருங்க, ஹார்ட் அட்டாக்கு சரி. ஹார்ட் அட்டாக் சரியெல்லாம் போகாது. அப்போதைக்கு உங்களை வந்து டெம்பரரி லீவ் பண்ணி அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவங்க ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற வரைக்கும் உங்களை வந்து அதை காப்பாற்ற டெம்பரரி தான். அட்வர்டைஸ்மெண்ட்டை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிங்கன்னு அர்த்தம். அது க்யூர் பண்ணாது. அது என்ன பண்ணும், அந்த ஹார்ட் அட்டாக் சிம்டம்ஸ் வந்தபோது உடனே டக்குன்னு போயிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் ஃபியூ ஹவர்ஸ் டாக்டர் கிட்ட போயிட்டு ஒரு ஆம்புலன்ஸ் வந்து உங்களை கூப்பிட்டு போய் ஐசியூ அட்மிட் பண்ணி இருக்கும். ஐசிசியூ அட்மிட் பண்ணுற வரைக்கும் உங்களை கேர்டேக் பண்ணிக்கும், டெம்பரரி கேர்டேக்கர். ஸோ அதை தான் அவங்க மெடிசன் சொல்கிறாங்க. It is not curing medicine, temporary caretaking medicine. Care பண்ணிக்கோ, அவ்வளோதான். நோயோடு வாழ்வது எப்படி அப்படின்றதான் இன்னைக்கு மாடர்ன் மருத்துவம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் நோய் இல்லாமல் வாழ்வது எப்படின்னு நாம் சொல்லிட்டு இருக்கோம். எல்லா நோய்களுக்குமே காரணங்கள் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். உடல், மனம், ஆத்மா, இந்த மூணு வர்ற பிரச்சனைகள் காரணமாக தான் வந்து நோய் நமக்கு வருது, நம்ம சஃபர் ஆகிட்டோம். ஸோ அந்த ஆத்மாவை எப்படி சரி பண்ணணும், மைண்டை எப்படி சரி பண்ணணும், உடலை எப்படி சரி பண்ணணும், அந்த டெக்னிக்கை தெரிஞ்சு கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணால் நோய்கள் போயிடும். நோய்கள் கிடையாது. நோயோட வாழணுன்ற அவசியமே கிடையாது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன். சில வருடங்களுக்கு முன்னாடி நோயும் நொடியும் இந்த அளவுக்கு கிடையாது. விஞ்ஞானம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஆனால் விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு நோய்கள் குறைஞ்சிருக்கா? நோய்கள் அதிகமாக தானே ஆகிட்டு இருக்கு. விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு, டெவலப்பாக இருக்குது, அது ஒத்துக்கிறோம், ரைட், ஓகே. அப்போ விஞ்ஞானம் வளர்ந்தால் நோயாளிகளினுடைய எண்ணிக்கை குறையணும், நோய்களின் எண்ணிக்கை குறையணும். இப்போ நீங்கள் பாருங்க, அப்படியே உல்டாவாக தான் இருக்கும். விஞ்ஞானம் ஒரு பக்கம் வளர்ந்திருந்தாலும் நோய்கள் அதிகமாகி இருக்கின்றன, நோயாளிகள் அதிகமாக இருக்கின்றார்கள், நோயால் பாதிக்கப்படுகின்ற வயதினரின் விகிதம் மாறி இருக்கு. 40-50 வருஷத்துக்கு பிறகு என்ன நோய்கள் வருமோ அது இப்போ 20-15 வயசுலேயே வருது. 10 வயசு 15 வயசு பசங்க எக்ஸாமினேஷன் போகிறதுக்கு டயபெட்டிக்காக ஸ்பெஷலி அட்டண்டட் டயபெட்டிக் பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு எக்ஸாமுக்கு போகிறாங்க. படிக்கிற பசங்க, பப்ளிக் எக்ஸாமினேஷன் எழுதுகிற பசங்க டாக்டர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி டயபெட்டிக் பேஷண்ட் சொல்லிட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு பர்மிஷன், ஸ்பெஷல் பர்மிஷன், அவங்க மருந்து சாப்பிடவும் அவங்க தண்ணி குடிக்கவும் ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு போகிறாங்க. இது எதை காட்டுகிறது? ஒரு காலத்தில் 60 வயசில் 70 வயசில் வந்த நீரிழிவு நோய் இப்போ இந்த வயசுலேயே வருது. சாலேஸ்வரம்னு சொல்லுவாங்க. 50 வயசுக்கு மேலே வர்ற அந்த கண் பார்வை குறைபாடு இப்போ கேஜி படிக்கிற பசங்கெல்லாம், கிண்டர் கார்டன் படிக்கிற பசங்கெல்லாம் கண்ணாடி போட்டுட்டு போகிறாங்க. இது ஆரோக்கியத்தை காட்டுதா? கிட்னி ப்ராப்ளம் வந்து 70-50 வயசில் வரும். இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க, அவங்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு டயாலிசிஸ் பண்ணிவிட்டு காலேஜுக்கு போகிறாங்க. பார்க்கும்போது கேட்கும்போது நமக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. காலேஜ் படிக்கிற பையன் டெய்லி டயாலிசிஸ் பண்ணிட்டு போகிறான். இது நம்ம ஆரோக்கியத்தில் வளர்ந்துட்டோம்னா அர்த்தம் இல்லை. ஒரு பக்கம் விஞ்ஞானம் வளர்ந்தாலும் அந்த விஞ்ஞானத்தினுடைய பயன்பாடுகளால் நாம் நம்மளை தாழ்த்தி கொண்டு போயிருக்கின்றோம், ஆரோக்கியத்தை இழந்து கொண்டிருக்கின்றோம் தான் உண்மை. ஸோ என்ன பண்ணணும்னா நோயிலிருந்து விடுபடுவது எப்படி அப்படின்னு கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போகணும். இதை நம்ம டெம்பரரி ரிலீஃப்காக போகிறதுனால தான் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போகிறோம். ஸோ இயற்கையான முறைகளில், நம்ம ட்ரெடிஷ்னலான முறைகளில், பாரம்பரிய முறைகளில் என்ன விஷயங்களை வாழும் முறை, வெறுமனே மருந்து சாப்பிட்டா நோய் போயிடும் இல்லை. நோயை தடுக்கிறதுக்கும் நோயை வந்து க்யூர் பண்ணுறதுக்கும் நோய் வராமல் இருக்கிறதுக்கும் நிறைய முறைகள் இருக்குது.
இந்த எல்லா முறைகளையுமே வந்து நாம் ஃபாலோ பண்ணணும். நம்ம DOCTOR ELANGO AYUSH HOSPITAL 12 வகைகளாக நாம் அட்வைஸ் பண்ணுறோம். 12 வகைகளாக அதை நம்ம பிரித்து இதை நீங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுங்கள், இந்த 12 விஷயங்களையும் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுங்கள், இந்த 12 விஷயங்களும் நீங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு நோய்கள் வராது, வந்த நோய்கள் சுலபமாக போய்விடும். சர்ஜரி எதுக்குமே உங்களுக்கு வேண்டாம். சர்ஜரி எதுக்குமே உங்களுக்கு வேண்டாம். மருந்து கடைசி கட்டமாக வைத்துக் கொள்ளுங்கள். மருந்தே இல்லாமல் உங்களோட நோய்களை குணப்படுத்திக் கொள்ளுங்கள். டே டு டே லைஃப்பில் நாங்கள் நிறைய மாற்றங்கள் பண்ண வேண்டியதாக இருக்குது. நீங்கள் மருந்தை மட்டுமே நம்பி மருந்தை மட்டுமே சாப்பிட்டு என்னுடைய நோயை குணப்படுத்திக் கொள்ள முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது 100% பாசிபிளே கிடையாது. எந்த நோயாக இருக்கட்டும், எந்த நாடாக இருக்கட்டும், எந்த இனமாக இருக்கட்டும், எந்த மக்களாக இருக்கட்டும், எந்த நோயாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வெறுமனே நான் மருந்து எடுத்துக்கிறேன் எனக்கு நோய் சரியாக போகணும் போகவே போகாது. நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய முறைகள் 12 முறைகள் இருக்குது வாழ்க்கையில். 12 முறைகள் இருக்குது. இந்த 12 முறைகளையும் நீங்கள் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணால் தான் நீங்கள் முழுமையாக நோயிலிருந்து, அந்த நோய் உண்டாக்கக்கூடிய வாழ்க்கை பிரச்சனைகளிலிருந்து வெளிவந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாக வாழ முடியும். இதுதான் நாங்கள் சொல்கிறோம். மருந்தே இல்லாமல் எப்படி வாழும் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். இந்த மருந்துன்னு அவர் 10 திருக்குறள் சொல்லியிருக்கார் இல்லையா? அந்த 10 திருக்குறள்ல மருந்தை பத்தி பேசுறாரு. ஆனா எங்கேயும் இந்த மருந்து சாப்பிடுங்கன்னு எங்கேயாவது சொல்லியிருக்காரா பாருங்க. இதுக்கு இந்த மருந்து சாப்பிடுங்க, இதுக்கு இந்த மருந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. மருந்தை பற்றி பேசியிருப்பாரு, 10 குறள் சொல்லியிருக்காரு. ஆனா உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய மருந்தை பத்தி அவர் எங்கேயுமே சொல்லலை. அப்போ உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய மருந்துன்றது கூட கடைசி கட்டமாக தான் அவர் வச்சுக்கிறாரு. அது இல்லாம மற்ற முறைகளை உங்களை நோயை குணப்படுத்திக்கங்கன்னு தான் அவர் சொல்ல வர்றாரு. திரும்பவும் நீங்க திருக்குறளை எடுத்து படிச்சு பாருங்க, மருந்துன்ற அதிகாரத்தை படிச்சு பாருங்க. இந்த மருந்துன்ற அதிகாரத்துல 10 திருக்குறளையும் நோயை குணப்படுவதற்கான மருந்து தான், தலைப்பும் மருந்து தான். ஆனா உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய மருந்தை பத்தி அவர் பேசவில்லை. அப்போ நான் சொல்ற மாதிரி சர்ஜரி எதுக்குமே வேண்டாம், மருந்து கூட வேண்டாம், அது கடைசி கட்டம் நாம சொல்றோம். திருவள்ளுவர் அதனால தான் மருந்தை கூட மென்ஷன் பண்றாரு ஒழிய, பட் மருந்து உள்ளுக்கு சாப்பிட எங்கேயுமே சொல்ல, உள்ளுக்கு மருந்து சாப்பிடாமலேயே நம்முடைய நோய்களை குணப்படுத்திக் கொள்ள முடியும். அவர் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை தான் நம்ம டாக்டர் சொல்ற 12 விஷயங்கள் சொல்றோம். இதை ஃபாலோ பண்ணால் நோய்கள் வராது, வந்த நோய்கள் சரியாக போய்விடும். நோய்களை வந்து நம்ம எப்பயுமே பெர்மனண்ட்டாக அவாய்ட் பண்ணி வச்சுக்கலாம். நோய்க்காக பயந்து பயந்து பாக்கெட்டில் மருந்து வச்சுக்கிட்டு, கூடவே மருந்து வச்சுக்கிட்டு, மருந்து பேஸ்கெட்டோட எங்கேயும் சுற்றி திரிய வேண்டிய அவசியம் இல்லை.
நாம் தவறாக வழிநடத்தப்படுகிறோம். அப்ப நாம தவறாக வழிநடத்தப்படுகிறோம் அப்படின்னா நமக்குன்னு அந்த செல்ஃப் அவேர்னஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி தவறான வழிகாட்டுதல்களிலிருந்து விலகி இயற்கையோடு இயற்கையாக இறைவன் வகுத்த வழிகளில் வாழ்ந்து ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்க முடியும். ஸோ அந்த இயற்கையான வழிமுறைகளை பயன்படுத்தி ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருங்க. இந்த மாதிரி செயற்கையான எச்சரிக்கையாக எப்பவுமே இருந்து பயந்து பயந்து வாழ்கிற மாதிரி எப்பவும் வாழாதீங்க. அது தேவையும் இல்லை. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.